இல்லை, மூன்று பேருடைய பிளான் வந்து அதிமுகவை பலவீனப்படுத்துறது தான். அதை தவிர்த்து வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அப்போ அவர்களாலையும் தனித்து பெரிய லெவலில் வெற்றி பெற முடியாது. இப்போ அது ஏற்கனவே இவங்களுடைய பலம் என்னன்னு கடந்த மக்களவையில் காமிச்சிருக்கிறாங்க, வெற்றி பெற முடியல. ஆனால் அதிமுகவை படுதோல்வி அடைய செஞ்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம ரவீந்திரன் துரைசாமி சார் சொன்ன மாதிரி தேனி, ராமநாதபுரம், மதுரை போன்ற பகுதிகளில் மூன்றாவது இடத்துக்கும் டெபாசிட் இலக்கவும் செஞ்சுருக்காங்கல்ல. அதுவும் நல்லா யோசிப்பாங்க. ராமநாதபுரம்லாம் அதிமுக டெபாசிட் இழக்கிற தொகுதியா சார்? ராமநாதபுரங்கிறது அதிமுகவுடைய கோட்டை. திண்டுக்கல், ராமநாதபுரம், மதுரை, தேனிலாம் அங்கே இரட்டை இலைங்கிற அந்த சின்னம் வந்து டெபாசிட் ஆகுது, மூணாவது இடத்துக்கு போகுதுன்னா இதுதான் இவங்களுடைய ரோல். இதைத்தான் இவங்க தொடர்ந்து செய்வாங்க. இவங்களுடைய நோக்கம் இவங்க வெற்றி பெறுவதில்லை, அதிமுகவை வந்து தொடர்ந்து பலவீனப்படுத்தக்கூடிய வேலையில சொல்லுவாங்க. அப்புறம் திமுகவோட போவாங்களா அப்படின்னா போது ஓபிஎஸ் அவர்கள் திமுகவுடன் போக வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வந்தது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, அதிமுகவை பலவீனப்படுத்துகிற முயற்சியில் திமுக அதில் வந்து எதுக்கு மறுப்பு தெரிவிக்க போகுது? ஒருவேளை அப்படி நடந்துச்சுன்னா எனக்கு இன்னும் உறுதியாக தெரியல. ஆனால் ஓபிஎஸ் மட்டும் போவதற்கு வாய்ப்பு இருக்குது, டிடிவியும் ட்ரை பண்ணுறாருங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. செங்கோட்டையன் அப்படி கிடையாது. அப்படி ஒன்று நடந்தால் அது திமுக பி டீம் கணக்கில் வராது. அதிமுகவை பலவீனப்படுத்த அதிமுகவினுடைய பிரமுகர்கள் உள்ளே வரும்போது திமுக ஏன் வேணான்னு சொல்ல போகிறாங்க? அப்படி நடந்துச்சுன்னா திமுக ஒன்றும் அதை மறுக்காது. அதை எப்படி நீங்கள் திமுக பி டீம்னு சொல்ல முடியும்? இப்போ அன்வர் ராஜாவை திமுக பி டீம்னா நீங்கள் சொல்லுவீங்க? அதனால் அது திமுகலேருந்து அதிமுகலேருந்து வர்றது, அதுவும் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அந்த கட்சியில் நிறைய பேர் சேர்றதுங்கிறது ரொம்ப இயல்பாக தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயம்தான். இவர்களுடைய நோக்கம் எடப்பாடியை பலவீனப்படுத்துவது, எடப்பாடி தலைமையில் 11வது தேர்தலும் தோல்வி அப்படிங்கிறத காண்பிப்பது, குறிப்பாக முக்குலத்தோர் ஓட்டு அதிமுகவோட சுத்தமாக கிடையாது அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது. இப்போ செங்கோட்டையனும் வந்திருக்கிறதுனால மேற்கு மண்டலத்திலே நான் ஆட்டம் காண வைக்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் அவங்க பண்ண போகிறாங்க. ஸோ பாஜகவின் நோக்கம் அதிமுகவை காலி செய்வது தான், திமுகவை தோற்கடிப்பது அவங்களுடைய இப்போதைய இலக்கு கிடையாது. இப்போதைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே கால் பதிக்கணும். அப்போ திமுகவுக்கு அடுத்த ரெண்டாவது பெரிய கட்சி நான், இல்லைனா நடிகர் vijay அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு பிம்பத்தை கொண்டு வரதுக்கு தான் அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கு இவர்களுடைய பிரிவு, எடப்பாடிக்கு இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஈகோ சண்டைகள் வந்து பயன்படுது. அப்படி தான் பார்க்குறேன். ஒருவேளை திமுகவும் இது பயன்படுத்திக்குமான்னு கேட்டால் பயன்படுத்திக்கலாம். பவர் பாலிடிக்ஸில் அது நடக்காதுலாம் சொல்ல முடியாது. ஓபிஎஸும் டிடிவியும் கூட dmk கூட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா துரோகியை விட எதிரி எங்களுக்கு பிரச்சனை இல்லை, துரோகி எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு வாய்ப்பு கூட அவங்க சேர்ந்தாங்கன்னா தவிர்க்க முடியாது. அரசியலில் எதுவும் நடக்கலாம் இல்லைங்களா? ஏன் ஆர்.எம். வீரப்பன் வந்து dmk ஓட சேருவார், dmk கூட்டணி வைப்பாருன்னு யாராவது எதிர்பார்த்தாங்களா? திருநாவுக்கரசு dmk ஓட கூட்டணி வைப்பாருன்னு யாராவது எதிர்பார்த்தாங்களா? கூப்பா கிருஷ்ணன், இப்போ எத்தனையோ அதிமுகவினுடைய ஆட்கள்லாம் திமுகவோட தனி கட்சி தொடங்கி கூட்டணி வச்சாங்கல்ல. அதனால் அது நடக்குமா நடக்காதான்னு எனக்கு தெரியல. அப்படி நடந்தாலும் அது அதிமுகவை பலவீனப்படுத்துகிற முயற்சி தான். அதற்கு திமுக கண்டிப்பாக வந்து உதவி செய்யதானே செய்யும், நமக்கு லாபங்கிற அடிப்படையில் செய்யதானே செய்யும். ஸோ பாரதிய ஜனதா தான் எனக்கு தெரிஞ்சு மூணு ஏன்னா இப்போ வரையும் அவங்க பாஜகவை இவங்க யாருமே விமர்சிக்கல. செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி பாரதிய ஜனதாவை பெருசாக விமர்சிக்கிறது இல்லையே. அண்ணாமலையை திட்டுற மாதிரி திட்டுவாங்க, நயினார் நாகேந்திரனை திட்டுவாங்களே ஒழிய மோடி, அமித்ஷா, கவர்னர், ஆளுநர் ரவி இந்த 3 பேரையும் இவங்க என்னைக்காவது விமர்சனம் பண்ணியிருக்காங்களா? பாரதிய ஜனதாவை விமர்சிப்பது என்றால் இன்னைக்கு வந்து மாநில சுயாட்சியை பழிக்கின்ற ஆளுநர் ரவியை நம்ம வந்து விமர்சிக்கணும். அதை இவங்க விமர்சிக்கிற மாதிரி தெரியலையே. அமித்ஷா மோடியை விமர்சிக்கிற மாதிரி தெரியலையே. சும்மா இங்கே அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் இவங்க பழைய பங்காளிகளோட ஒரே கட்சியில் ஒன்று மண்ணா இருந்தவங்களோட பழைய பகையை தீர்த்துக்கிற மாதிரி அவங்கள தானே திட்டிக்கிறாங்க. அதனால் இவங்க எப்படி பாஜக எதிர்ப்பு, டெல்லி எதிர்ப்புலாம் வரும்? வேற ஒன்றும் இல்லை. இப்போ இந்த எஸ்ஐஆரை வந்து ஆதரிக்கிறாங்க அதிமுக. இந்த அதிமுகவினுடைய இந்த போட்டி பிரிவு என்ன கருத்து சொல்கிறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு எஸ்ஐஆர் டோட்டலாக தமிழ்நாட்டில் வட இந்திய தொழிலாளர்களை வச்சு வாக்காளர்களை சேர்க்கறதுக்கான எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பீகாரில் நீக்கம், தமிழ்நாட்டில் வட இந்திய தொழிலாளர்களை உள்ளே சேர்க்குறாங்க. இதெல்லாம் நடக்க போகுதுன்னு எல்லாருமே பதறாங்க. rahul gandhi பதறாரு. அப்போ இதை வந்து அதிமுக ஆதரிக்குது, ஜெயக்குமார் ஆதரிக்கிறாரு. இதை இப்போ நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்? வட இந்தியர்களை நான் பதற வேணாமா இல்லையா?
சரி,
இது திமுக பிரச்சனை கிடையாதுங்க, தமிழ்நாட்டு பிரச்சனை. எஸ்ஐஆருங்கிறது ராகுல் காந்திக்கும் ஸ்டாலினுக்குமான பிரச்சனை கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமான பிரச்சனை. டோட்டலாக தமிழ்நாட்டு வாக்காளர்களை ஃபுல்லாக காலி பண்ணிட்டு வட இந்திய வாக்காளர்களை சேர்க்கறதுக்கான வேலையை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை ஒரு தடவை கேரளாவில் உள்ள பாஜக தலைவரே சொன்னார், நாங்கள் நினச்சோன்னா காஷ்மீர் வாக்காளர்களை இறக்கி கேரளாவில் நாங்கள் ஜெயிச்சிருவோம்னு கேரளா பாஜக தலைவரே சொன்னார். அவர் இவ்வளோ பெரிய சதியை பீகாரில் செஞ்சுருக்காங்க, தமிழ்நாட்டிலையும் செய்ய முயற்சி செய்கிறாங்க. அதிமுக அதை வரவேற்குது. அப்போ எந்த அளவுக்கு பாஜகவின் கைப்பாவையாக மாறி இருக்கிறாங்க அவங்க. தமிழ்நாட்டையே அழிக்கும் அதிமுகவுக்கு தான். வட இந்தியர்கள் அதிகம் வந்துட்டா அதிமுக எப்படி சார் ஓட்டு போடுவாங்க? ராயபுரத்தில் இருக்க மீனவர்கள் தான் ஜெயக்குமாருக்கு ஓட்டு போடுவாங்க. ராயபுரத்தில் இருக்க மார்வாடி ஒருபோதும் ரெட்டலை சின்னத்துக்கும் உதயசூரியனுக்கோ ஜெயக்குமாருக்கோ ஓட்டு போட மாட்டாங்க. அப்படிலாம் தெரிஞ்சும் கூட ஏதோ ஒரு டீலிங் இப்போதைக்கு இந்த தேர்தலில் பாஜகவோட நம்ம இது பண்ணிக்கலாங்கிறதுக்காண்டி ஆதரிக்கிறாங்க. வடவர ஆதிக்கம் அதிகமாச்சுன்னா வட இந்தியர்கள் ஒருபோதும் ரெட்டலைக்கும் ஓட்டு போட மாட்டாங்க, உதயசூரியனுக்கும் ஓட்டு போட மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச சின்னம் பாஜக மட்டும்தான். அப்படி ஒரு ஆபத்து தமிழ்நாட்டுக்கு வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில் கூட இவங்க பாஜகவை விமர்சிக்காமல் எஸ்ஐஆர் போன்ற ஒரு மோசமான ஒரு ஜனநாயக படுகொலை கண்டிக்காம இவங்க வேடிக்கை பார்க்குறாங்க.
கேட்போம் கேட்போம் கேட்போம், அதை பத்தி பேசுவோம். ரமேஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.